அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழி உய்ய உலகு செங்கீரை பருவம். செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில், செங்கமலக்கழலில் சிற்றிதழ் போல் விரலில் சேர்த்திகழாழிகளும் கிண்கிணியும் அரையில் தங்கிய பொன்வடமும் தாழ் நன்மாதுளையின் பூவோடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும் மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே ஆடுக ஆடுகவே. அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குரலும், அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குரலும் ஆமையும் ஆனவனே ஆயர்கள் நாயகனே என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக வாடுகவென்று அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு, அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புது புகழ் வைப்பட்டனும் உரைத்த தமிழ் ஆன புகழ் புதுவை பட்டனும் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் பத்தும் வல்லார் உலகில் எண் திசையும் புகழ்மிக்கு இன்பம் எய்துவரே. உய்ய கோளரியின் நம்முடை வானவர், உய்ய கோளரியின் நம்முடை வானவர் மத்து காய துப்பு உன்னை பாலொடு செங்கமலம் அன்னம் மாணிக்க கிண்கிணி, மாணிக்க கிண்கிணி. ஓம் நமோ நாராயணாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.